أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين.
புகழ் அனைத்தும் இந்த அகிலத்தை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற ஏக நாயகனாகிய அல்லாஹு தஆலா ஒருவனுக்கு மட்டும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த அகிலத்திற்கு அனுப்பப்பட்ட இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய சொல், செயல், அங்கீகாரம் இது மட்டும் தன்னால் தன் வாழ்வில் இயன்றவரை கடைபிடித்து வாழ்ந்து மரணித்த அனைத்து நல் உள்ளங்களின் மீதும், இந்த கடமையான ஜும்மா தொழுகையை நபி வழிப்படி அமைத்து கொள்வதற்காக இங்கு ஒன்று குழுமியிருக்கும் நம்மவரின் மீதும் வல்ல ரஹமானுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நிலவட்டுமாக. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனில் கூறுகிறான், ஃபஸாக்கிர், நபியே இந்த மக்களுக்கு நீங்கள் அறிவுரை கூறுவீராக. ஃபஇன்ன சிக்ரா, நிச்சயமாக அந்த அறிவுரையானது தன்ஃபவுல் முமினீன், யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ, யார் வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று ஏற்றுக்கொண்டு அந்த இறைவனை அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு அந்த அறிவுரை பயன் தரும் என்பதை நினைவுபடுத்தியவனாக என்னுடைய உரைக்கு செல்கின்றேன். நாம் இன்றைய தினம் முஸ்லிம்களாக இருக்கிறோம், ஈமானை நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறோம். ஈமானை நம்பிக்கையில் ஒரு நம்பிக்கை என்னவென்றால், மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, மறுமை நிலை என்பது இருக்கிறது. அந்த மறுமையிலே நம்மை படைத்த இறைவன் நம்மை எழுப்புவான். நான் உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருந்தேன், அந்த வாழ்க்கையை நீ எவ்வாறு கழித்தாய் என்பது அல்லாஹ் கேட்பான். அந்த வாழ்க்கையை நாம் சீராக சிறப்பாக கழித்திருந்தால், இறைவன் எப்படி ஒரு மனிதனை வாழச் சொன்னானோ அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை இந்த பூமியில் நாம் வாழ்ந்திருந்தால் அதற்காக அல்லாஹ் தாலா சுவனத்தை கொடுப்பான். இல்லை நம்ம அதன் அடிப்படையில் அமைத்து கொள்ள என்றால் நாம் செய்த பாவங்களுக்கெல்லாம் நரகத்திலே போட்டு தண்டிக்கப்பட்டு இறுதியாக சொர்க்கத்திற்கு அனுப்புவான். இந்த விஷயம் இங்கே கூடியிருக்கிற நம்ம அனைவருக்கும் தெரியும். மறுமை நாள் என்பது நிச்சயமாக இருக்கிறது, விசாரணை நாள் என்பது நிச்சயமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ் அழகாக விசாரிப்பான். அல்லாஹ் நீதி தவற மாட்டான், யாருக்கும் அநீதி இழைக்க மாட்டான், யாரையுமே அந்த நாளில் அல்லாஹ் கைவிட மாட்டான். அப்பேற்பட்ட நிலையில் அந்த மறுமை நாளை பற்றி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு எவ்வளோ செய்தி சொல்லியிருக்கிறாங்க.
அந்த செய்திகளை எல்லாம் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்து கொண்டு நாம் வாழுகின்ற நாட்களில் அவை சிந்திக்கிறோமானா கிடையாது. ஒரு தருணத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போது சஹாபி வந்து கேட்குறாரு, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, மாத்த சஹாத், மறுமை நாள் எப்போது வரும்னு கேட்குறாங்க. ஒரு சஹாபி அல்லாஹ்வுடைய தூதரத்தில் மறுமை நாள் எப்போது வரும் என்று கேட்கப்படும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, சரிப்பா, மறுமை நாள் வரதெல்லாம் இருக்கட்டும், அதற்காக உன்னிடத்தில் என்ன தயாராக இருக்குது? மறுமை நாள் வரது வரும், மாற்று கருத்து கிடையாது. அந்த மறுமை நாள் வருவதற்கு முன்னால் உன்னிடத்திலே என்னென்ன அமல்கள் சரியாக இருக்கிறது? ஒரு சஹாபி கேட்ட கேள்வி என்ன? இறப்புக்கு பின்னாடி மறுமை நாள் வரும்னு சொல்கிறீங்களே, அந்த நாள் எப்போது வரும், இன்னும் எத்தனை ஆண்டுகள் இருக்கிறது என்று கேட்கப்படும் பொழுது அழகாக கேட்குறாங்க, அது கண்டிப்பாக வரும், அதெல்லாம் விட்டுரு வேண்டாம், அதற்காக உன்னிடத்தில் என்னென்ன அமல்கள் சரியாக இருக்கிறது? தொழுகை சரியாக இருக்குதா? நோன்பு சரியாக இருக்குதா? என்ன பிற அமல்கள் சரியாக இருக்குதா? சிந்தித்து பாருன்னு சொல்கிறானே. அந்த விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அந்த செய்தியை கேட்டு எந்த அளவுக்கு சிந்திச்சு பார்க்குறோம்? மறுமை நாள் வருங்க, விசாரணை நாள் வருங்க, அல்லாஹ் என்னை நிற்க வச்சு விசாரிப்பான், அந்த நாளில் நான் என்னுடைய அமல்கள் பற்றி சிந்தித்து இருக்கிறேனா? அல்லாஹ் தஆலா குர்ஆன் அழகாக சொல்கின்றான், யா அய்யுஹல்லஸீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களை, இத்தகுல்லாஹா, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள். அது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வலா தன்சுரு நஃப்சுமா கத்தமத் லிகாத், நீங்கள் ஒவ்வொருவரும் நாளை மறுமைக்காக செய்த வினையை சிந்தித்து பாருங்கள். எதை சிந்தித்து பார்க்கணுமா? நீங்கள் ஒவ்வொருவரும் நாளை மறுமைக்காக நான் விசாரிப்பேன்னு தெரியும், அந்த விசாரணை யாரும் தப்பிக்க முடியாதுன்னு தெரியும், அந்த இடத்துல நான் தான் அதிபதினு தெரியும், நீதி தவற மாட்டேன்னு தெரியும். அந்த நாளில் என்னை சந்திக்கும் பொழுது உன்னிடத்தில் என்னென்ன அமல்கள் சரியாக இருக்கிறது இப்போ சிந்தித்து பார் என்று அல்லாஹ் சொல்கின்றானே. நம்மில எத்தனை பேர் அந்த மறுமை நாளுக்காக, அந்த விசாரணை நாளுக்காக என்னுடைய அமல்களை பற்றி சிந்தித்து பார்த்தவங்க எத்தனை பேர்? நமக்கு அந்த எண்ணமே கிடையாது, ஒன்றுமே இல்லைங்க. அல்லாஹ் தாலா எவ்வளோ எச்சரித்தாலுமே அந்த எச்சரிக்கை வசனங்கள் எல்லாம் நாம் கேட்குறோம், என்னுடைய உள்ளத்தில் எந்த மாற்றமும் தரவில்லை. ஆனால் நமக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடும், தலைவலியோ காய்ச்சலோ இல்லை ஆட்டில் ஏதோ வலியோ வந்துடும். வந்த உடனே டாக்டர்கிட்ட போவோம். டாக்டர் இந்த மாதிரி நெஞ்சு வலிக்குது, உடனே அவர் ஸ்கேன் எக்ஸ்ரேலாம் பண்ணிட்டேன்னு சொல்லுவார், உங்களுக்கு பிளாக் இருக்குதுங்க, நீங்கள் இதுக்கு மேலே கவனமாக இருக்கணும், இந்த மாத்திரையை காலையில் சாப்பிட்ணும், இந்த மாத்திரையை சாயங்காலம் கரெக்டாக டைமுக்கு சாப்பிட்றணும், 8 மணிக்கு டிஃபன் முடிச்சிடணும். இந்த மாதிரி ஒரு டாக்டர் பட்டியல் கொடுத்தாக்கா தன் உயிருக்கு பயந்து அந்த பட்டியல் எச்சரிக்கையை சரியாக செய்கிறோமா இல்லையா? 8 மணிக்கு மாத்திரை எங்கம்மா மாத்திரைன்னு வரலையே, ஏன் உயிர் பயம் போயிருமே. ஒரு டாக்டரோட எச்சரிக்கைக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம், என்னை படைத்த இறைவன் என்னை எச்சரிக்கிறான், டே மறுமை நாள் வரும், நான் விசாரிப்பேன், ஒருத்தன் தப்பிக்க முடியாதுன்னு சொல்றானே, அந்த விசாரணைக்காக நாம் தயாராக இருக்கிறோமா? கிடையாது.
உலகத்தில் உள்ள மனிதனுடைய எச்சரிக்கை கொடுக்க முக்கியத்துவம் அல்லாஹ்வின் வார்த்தைக்கு தருவது கிடையாதுன்னாக்கா நாம் இந்த மார்க்கத்தை ஏற்று என்னங்க பயன் இருக்கிறது? சிந்தித்து பாருங்க. இது உண்மையா இல்லையா? நம்முடைய உடலுக்கு நாம் கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை நாம் நம்மை படைத்த இறைவன் சொல்கின்றானே அதற்காக தருகிறோம்னா கிடையாது. அல்லாஹ் தாலா இந்த மனிதனுடைய அந்த விசாரணை நாளில் வெறுமனே விசாரிச்சு எப்பா நீ போயிரு நீ அப்படிலாம் சொல்ல மாட்டான். நம்முடைய நாம் செய்கின்றோமே, அல்லாவிற்காக நாம் தொழுகைக்கு வரோமே, நோன்பு வைக்கிறோமே, இன்ன பிற அமல்கள் செய்கிறோமே, இந்த எல்லா அமல்களுக்குமே அல்லாஹ் தாலா ஒரு எடை போட்டு வைப்பான். தொழுகைக்கா இவ்வளவு நன்மைகள், நோன்பு வச்சிருக்கியா அதுக்கு இவ்வளோ நன்மைகள், ஒரு பாவம் பண்ணுறியா அதுக்கு இவ்வளோ தீமைகள், அதுக்கும் ஒரு எடை. இந்த மாதிரி நாம் செய்கின்ற அனைத்து காரியங்களுக்குமே ஒரு எடை இருக்கிறது. அந்த எடையை கொண்டு அல்லாஹ் தாலா நாளை மறுமையில் விசாரிக்கும் பொழுது மீசான் தராசை கொண்டு எடை போடுவான். எதை கொண்டு? மீசான் என்கின்ற தராசு இருக்கும். அந்த தராசுல ஒரு புறம் நன்மையான காரியங்கள் வைக்கப்படும், இன்னொரு புறம் நாம் செய்த பாவமான காரியங்கள் வைக்கப்படும். எப்போது அந்த எடை அதிகமாக, நன்மையின் எடை அதிகமாக இருக்கிறதோ அப்போது அவன் சொர்க்கம் சென்று விடுவான். எப்போது அந்த மனிதனுடைய எடை குறைவாக இருக்கிறதோ அவன் நரகத்திற்கு போயிடுவான். இந்த செய்தியை சொல்லும் பொழுது சொல்றான், வலா வஸ்னி யௌமைசின் அக், நிச்சயமாக தீர்ப்பு நாள் மதிப்பீடு நாள் என்பது உண்மைதான். அந்த நாளில் ஃபமன் சகலத் மா ஜீனுஹு, யாருடைய நன்மையான எடைகள் அதிகமாக இருக்கிறதோ, நன்மையான எடைகள் யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ, ஃபவுலாயிக உமுல் முஃப்லிஹூன், அவர்கள் நிச்சயமாக வெற்றியாளர்கள். நாம் செய்கின்ற அமல்களுக்கெல்லாம் தொழுகைக்கெல்லாம் ஒரு மனுஷனை பார்ப்போம், சலாம் அலைக்கும் சொல்லுவோம், அதற்கு நன்மை எழுதப்படும். சும்மா உக்காந்துருக்கிறோம், எந்த வியாபாரமும் இல்லை, கடையில் உட்காந்துட்டு சுபஹானல்லா சுபஹானல்லா சொல்லுவோம், திக்ரு பண்ணுவோம், அதற்கு நன்மை எழுதப்படும். இப்படி எந்தெந்த நன்மையெல்லாம் அல்லாஹ் காட்டி தந்தார்களோ அதையெல்லாம் நாம் முறையாக செய்யும் பொழுது அதற்கெல்லாம் நன்மை எழுதி கொண்டே இருக்கப்படும். அதற்கு ஒரு கணம் இருக்கிறது. அந்த கணத்தை கொண்டு மீசான் தராசு எடப்படும் பொழுது நம்முடைய எடை அதிகமாக இருக்கிறதா, நாம் நிச்சயமாக வெற்றியாளர்கள். மேலும் அல்லாஹ் சொல்கின்றான், வமன் கஃபத், யாருடைய எடை லேசாக இருக்கிறதோ, யாருடைய எடை நன்மையுடைய எடை லேசாக இருந்து தீமையுடைய எடை அதிகமாக இருக்கிறதோ அவன் நிச்சயமாக தனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டான். நமக்கு நஷ்டம் யாருனாலையும் கிடையாது, அவர்னாலேயோ இவர்னாலேலாம் கிடையாது. எனக்கு நஷ்டம் என்னால தான், வேறு யாருமே கிடையாது. அப்படி யார் நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டார்களோ அவர்கள் நிச்சயமாக அல்லாஹ்வின் வசனங்கள் விஷயத்தில் அநீதியாக நடந்து கொண்டார். அல்லாஹ் வசனங்களை எச்சரிக்கிறானா இல்லையா? எவ்வளோ வசனங்கள் சொல்லியிருக்கான் குரானில். ஒவ்வொரு எச்சரிக்கையுமே நாம் ஏதோ சாதாரண நம்மளோட ஆடையின் மீது உள்ள தூசி தட்டி விடுவோமே அந்த மாதிரி நினச்சி போய்கிட்டே இருக்கிறோம்.
இன்னும் அல்லாஹ் சொல்கிறாங்க, எந்த அளவுக்குன்னா ஒரு வசனத்தில் அல்லாஹ் எச்சரிக்கிறான், இணை வைப்பாளர்கள் இருப்பாங்க. எப்படி? அவங்களிடத்துல நிறைய அமல்கள் இருக்கும், நல்ல காரியம்லாம் நிறைய செஞ்சுருப்பாங்க, தொழுகைக்கு வந்திருப்பாங்க, நோன்பு வச்சுருப்பாங்க, ஜக்காத்து கொடுத்துருப்பாங்க, ஹஜ்ஜுக்கு போயிருப்பாங்க, இந்த மாதிரி எல்லா அமல்கள் செஞ்சு ஒரு வெயிட் இருக்கும். ஆனால் அவங்க தர்காவுக்கு போயிருப்பாங்க, தாயத்து கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயத்தில் என்ன ஆகும்னா அல்லாஹ் சொல்கின்றான், வக்கதிம இலா மா அமல், அவர்கள் செய்து வந்த செயல்களை நாம் கவனித்தோம்.
அமல்.
யார் ஒருவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்திருந்தானோ அவன் என்னென்ன அமல்கள்லாம் செய்தானோ எல்லாத்தையும் கவனித்து அல்லாஹ் சொல்கின்றான், அவனுடைய அமல்களை ஃபஜஹல்னா ஆசா, அல்லாஹ் சொல்கின்றான் பரப்பப்பட்ட புழுதியாக்கிடுவோம். எல்லா தொழுகைக்கும் வெயிட் இருக்குது, அமல்களுக்கெல்லாம் வெயிட் இருக்குது. அவன் அல்லாஹ் இணை வச்சான் இல்லைங்களா, அவன் செய்த ஒட்டுமொத்த அமல்களையுமே பரப்பப்பட்ட புழுதியாக்கிடுவோம். என்ன பரப்பப்பட்ட புழுதினா ஒரு பொருளோட எடையை இல்லாமல் ஆக்கிறது, அந்த பொருளுக்கு எடையே இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிறது. நாம் கஷ்டப்பட்டு வந்து தொழுதுருப்போம், எல்லா அமலும் செஞ்சிருப்போம், தர்காவுக்கு போய் இணை வச்சு அதனால் நம்ம எல்லா அமல்களும் நாசமாக போச்சுனாக்கா நம்முடைய எடை லேசாகப்பட்டு ஒன்றுமே இல்லாமல் ஆகிடும். அப்போ நம்ம எங்கே இருப்போம்னாக்கா நரகத்தில் இருப்போம். அல்லாஹ்வுக்கு இணை வைத்தா ஒரே ஒரு காரணத்தினால நம்முடைய அனைத்து அமல்களும் அப்படியே காற்றுல பறக்குமே பொருள், அதுக்கு இடம் இருக்குதுங்களா? அது எப்படி காற்றுல பறக்கும்னா எந்த இடையுமே இருக்காது. அதனால் அது பூமிக்கு வராது. அது போல் அந்த தராசில் வைக்கப்பட்டாலும் அந்த தராசு எடையில்லாத பொருளாக தீமைகள் மட்டும் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையில் நாம் செய்த அனைத்து அமல்களும் பாழாகிவிடும். ரெண்டாவது நிலை சொல்கிறாங்க அல்லாஹ்வோட தூதர், முஸ்லீமாக மக்களாக இருப்பாங்க, அவங்க நல்ல நல்ல அமல்களாக செய்வாங்க. உதாரணத்திற்கு ஒருத்தர் அல்லாவின் பாதையில் உயிர் தியாகம் செய்வார். அல்லாஹ் தூதர் சொல்கிறாங்க, இந்த மார்க்கத்திற்காக நான் உயிர் தியாகம் செய்கிறேன், வெறுமனே வார்த்தை கிடையாது. அதே மாதிரி ஒரு போர்க்களத்தில் போவார், கலந்துக்குவார், ஷஹீதும் ஆயிடுவார். அந்த மனிதனை அல்லாஹ் விசாரிப்பான், கூப்பிடுவான், கூப்பிட்டு நிற்க வைப்பான். எப்போ? மறுமை நாளில். மறுமை நாளில் அந்த மனிதனை யார் இறை வழியில் உயிர் தியாகம் செய்தார்களோ அவர்களை அழைத்து நிற்க வச்சுட்டு, எப்பா நான் உனக்கு வீரத்தை கொடுத்தனே, பலத்தை கொடுத்தனே, அதை வச்சு நீ என்ன பண்ணேன்னு கேட்பாங்க. அப்போ அந்த மனிதன் சொல்லுவான், இறைவா நான் உனக்காக உன்னுடைய அருட்கொடையை எப்படி பயன்படுத்தினாக்கா இந்த மார்க்கத்திற்காக உயிர் தியாகம் செஞ்ச போரில் கலந்துக்கிட்டேன், போரில் கலந்துக்கிட்டு என் உயிரை போனாலும் பரவாயில்லன்னு நினச்சி என் உயிரை நான் பிரிந்தேன், ஷஹீதானன்னுவான். அப்போ அல்லாஹ் சொல்லுவாங்க, இல்லை நீ பொய் சொல்கிறப்பா, ஒருத்தன் ஒரு உயிரை விட வேற ஏதாவது முக்கியத்துவம் வாய்ந்த பொருள் இருக்கா? நம்முடைய உயிரை நாம் தியாகம் செய்கிறோம் என்றால், அல்லாஹ்விற்காக செய்கிறோம் என்றால் வார்த்தைகளில் சொல்வது வேறு, நடைமுறைப்படுத்துவது வேறா இல்லையா?
அல்ல மக்கள் மத்தியிலே ஒரு போரில் கலந்துக்கிறாரு, அதனால் உயிர் பறிக்கப்படுகிறது. அந்த நிலையில் விசாரிக்கப்படுகின்ற மனிதன் அல்லாஹ் சொல்கின்றான், நீ பொய் சொல்கிற. ஏன் தெரியுமா? நீ அறப்போரில் கலந்துக்கிட்ட, ஏன்னா நீ ஒரு உயிர் தியாகி என்று மக்கள் மத்தியில் போராட பெருமையாக சொல்லணும், நீ ஒரு மாவீரன் என்று மக்கள் மத்தியில் புகழப்பட வேண்டும் என்று உன் உள்ளத்தில் நினச்சிருந்த, அதனால் நீ உயிர் தியாகம் பண்ணாலுமே அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நீ நரகத்துக்கு போ. எவ்வளோ பெரிய தியாகம்! யாருக்குமே முன் வராது. தன்னுடைய உயிரை ஒரு போரில் போய் உயிர் போயிடும் தெரிஞ்சு கலந்துக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட சம்பவத்தை அல்லாவிற்காக செய்கிறேன்னு சொல்லிட்டு உள்ள மனசுக்குள்ள என்ன இருக்குது? என்ன மக்கள் எல்லாம் புகழ வேண்டும், என்னை மக்கள் மாவீரன் என்று சொல்ல வேண்டும், என்னை ஒரு உயிர் தியாகி என்று சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய மறுமை வாழ்க்கையை நாசமாக்குமா இல்லையா? ரெண்டாவதாக ஒரு ஆள் வராரு. அவர் யாரு? அல்லாஹ் அவருக்கு அதிகமான கல்வி ஞானத்தை கொடுத்துருப்பான், மார்க்க அறிவை கொடுத்துருப்பான், மார்க்க அடிப்படையில் அதிகமான செய்திகளை மக்களுக்கு சொல்லுவாங்க. என்ன சந்தேகம் கேட்டாலும் மக்கள்கிட்ட அந்த மக்களுக்கு விளக்குவார். அந்த மனிதரை அல்லாஹ் தஆலா கூப்பிட்டு விசாரிப்பான். எப்பா, நான் உனக்கு மார்க்க கல்வி கொடுத்தனே, மார்க்க சிந்தனை கொடுத்தனே, இதை கொண்டு நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த மனிதன் சொல்லுவான், இறைவா, நான் உன்னுடைய கல்வியை கற்றுக்கொண்டு மக்களுக்கு சொன்னேன். மக்களுக்கு எதற்காக சொன்ன தெரியுமா? மறுமை வெற்றி கிடைக்கும் என்பதற்காக நான் சொன்னேன்னுவார். அப்போ அல்லாஹ் சொல்லுவான், நீ பொய் சொல்கிற. இல்லை, ஏன்? நீ மக்கள் மத்தியில் ஒரு சிறந்த ஆள் என்று நீ மெச்ச வேண்டும், நீ மார்க்க அறிவாளி என்று மக்கள் மத்தியில் சொல்லப்பட வேண்டும், இந்த நாள் தான் நீ இந்த அமல்கள் செய்தாய் என்று சொல்வான் அல்லாஹ். அப்போது அல்லாஹ் சொல்லுவான், இதனால் உன்னோட அமல்கள் நாசமாயிருச்சு, நீ நரகத்துக்கு போ. ஒன்றுமே இல்லைங்க. சிந்தித்து பார்த்தாக்கா நாம் செய்கின்ற எல்லா அமல்களிலுமே ஒன்று தான் அடிப்படை. என்ன? என்னுடைய உள்ளத்தில் நான் அல்லாவிற்காக செய்கிறேனா மக்களுக்காக செய்கிறேனா? நாளை மறுமையில் விசாரிக்கும் பொழுது என்னுடைய அமல்கள் எல்லாம் நாசமாக போவதற்கு ஒரே காரணம், எப்போது என்னுடைய உள்ளத்தில் தற்பெருமை குடிபெறுகிறதோ, நான் அல்லாவை விடுத்து என்னுடைய பெருமைக்காக என்னென்ன அமல்கள் எல்லாம் செய்கிறேனோ அவை அனைத்தும் என் நல்ல அறங்களை எல்லாத்தையும் அழிச்சிடும். சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு மார்க்க அடிப்படையில் அந்த மார்க்க கல்வி எல்லாம் கற்றுக்கிட்டு மக்களுக்கு அதில் ஏற்பட்ட சந்தேகங்கள்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதிகமான அச்சம் யாருக்கு இருக்க வேண்டும் என்றால் அந்த மனிதருக்கு இருக்க வேண்டும். ஏன்? குர்ஆனை படிக்கிறாரு, ஹதீஸை படிக்கிறாரு, அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, எது கேட்டாலும் சொல்லக்கூடிய அளவுக்கு ஆர்வம் இருக்குது. அந்த அளவுக்கு எச்சரிக்கை வசனங்கள்லாம் கேட்டு கூட உள்ளத்தில் ஒரு பெருமை, மக்கள் என்னை பெருமை என்னது ஒரு அறிஞர்னு சொல்லணும், மக்கள் எல்லாம் என்னை அறிஞர் என்று போற்றப்பட வேண்டும் என்ற எண்ணம் வந்ததினால் அவனுடைய மறுமை வாழ்க்கை நாசமாச்சா இல்லையா?
சிந்தித்து பாருங்க. மூணாவது ஒரு ஆள் வருவார். அவருக்கு அல்லாஹ் அதிகமான செல்வங்கள் கொடுத்துருப்பான். எவ்வளோ அதிகமான செல்வங்கள் கொடுத்துருப்பான். அந்த மனிதன் அல்லாஹ் கேட்பான், எப்பா நான் உனக்கு அதிகமான பொருளாதாரத்தை கொடுத்தேனே, நீ எப்படி செலவு பண்ண? இறைவா, நான் உனக்காக தான் மக்களுக்கு அதிகமாக தானம் பண்ணேன், உனக்காக தான் நீ எப்படி சொன்னியோ அதனால் மக்களுக்கு நான் அதிகமாக தானம் பண்ணேன் இறைவா, எனக்கு சொர்க்கத்தை கொடுன்னு கேட்கும் பொழுது, இல்லை நீ பொய் சொல்கிற, மக்களெல்லாம் உன்னை ஒரு தர்ம பிரபு என்று புகழ வேண்டும் என்பதற்காக செஞ்ச, அதனால் நீ நரகத்துக்கு போ. சிந்தித்து பாருங்க. அல்லாஹ் நமக்கு எந்த அறிவு கொடுத்திருந்தாலும் சரி, அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, உடல் பலமாக இருந்தாலும் சரி, அல்லது கல்வி அறிவாக இருந்தாலும் சரி, இந்த எந்த அறிவை கொண்டும் நம்முடைய அமல்களெல்லாம் அல்லாவிற்காக செய்தால், நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் அல்லாவிற்காக செய்தால் நிச்சயமாக நாம் வெற்றி அடைவோம். எப்போது நம்முடைய உள்ளத்தில் நான் பெருமைக்காக சொல்கிறேன், என்னுடைய பெருமை தான் முன் வர வேண்டும், என் பேர் முன் வர வேண்டும், என்னுடைய செயல்பாடுகள் மக்கள் மெச்ச வேண்டும் என்பதற்காக யார் செய்தாலும் அவர்கள் அனைத்து அமல்களும் நாசமாகும் என்று சொன்னார்கள். மூன்றாவது ஒரு நிலை தான் மிக மோசமான நிலை. என்னென்னா, நம்முடைய எடைகள்லாம் எடைப்படும் பொழுது நம்ம ஒரு மனிதன் வருவார் நாளை மறுமையில். அந்த மனிதனிடத்தில் எல்லா தொழுகையும் இருக்கும், அல்லாவுக்கு இணை வச்சிருக்க மாட்டார், தர்காக்கெல்லாம் போயிருக்க மாட்டார், நம்மளை மாதிரி தான் தொழுகையெல்லாம் சரியாக இருக்கும், நோன்பு சரியாக இருக்கும், இன்ன பிற அமல்கள் சரியாக இருக்கும். அந்த மனிதன் அல்லாஹ் கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுது அல்லாஹ் சொல்கிறாங்க, அத்தசுருமா முஃப்லிஹு, திவாலாகி போனவன் என்றால் யாருன்னு கேட்டாங்க. சஹாபாக்களெல்லாம் உட்கார வச்சு அல்லாஹ் கேட்குறாங்க, திவாலாகி போனவன் யார் என்று கேட்கும் பொழுது அந்த சஹாபாக்கள் சொல்கிறாங்க, யார் இடத்துல அந்த மக்கள் மத்திய சஹாபாக்கள் சொல்கிறாங்க, யார் இடத்துல எந்த பொற்காசுமே இல்லையோ, ஒரு திர்ஹம் இல்லையோ, அவர்தான் நாளை மறுமையில் திவாலாகி போனவர் சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ் சொல்கிறாங்க, இல்லை, திவாலாகி போனவர் என் சமுதாயத்தில் யார் தெரியுமா? ஒருவர் தான். என் சமுதாயத்தில் ஒருவர் திவாலாகி போனவர், அவர் நாளை மறுமையில் வருவார், எல்லா அமல்களும் சரியாக இருக்கும், நினச்சிருப்பார், நான் தொழுதுருக்கேன், நான் நோன்பு வச்சிருக்கேன், ஜகாத் கொடுத்துருக்கிறேன், என்னிடத்துல எல்லா அமல்களும் அதிகமாக இருக்கிறது என்ற எண்ணத்தில் நாம் இருப்போம். அல்லாஹ் திவாலாகி போனவர் அல்லாஹ் சொல்கிறாங்க, அவர் நாளை மறுமையில் வரும் பொழுது அந்த நாளை விசாரிக்கும் பொழுது ஒரு மனிதர் வருவார். அவர் சொல்லுவார், கது சதாம ஆசா, இறைவா இவர் என்னை தவறான முறையில் திட்டிட்டார், எந்த விஷயமும் கிடையாது, இறைவா இவர் எங்க விசாரிக்கும் பொழுது இவர் என்னை திட்டிட்டார், எந்த காரணமும் இல்லை, திட்டிட்டார். இன்னைக்கு சர்வ சாதாரணமாக நமக்கு யார் யாரும் பிடிக்கலனாக்கா, ஒருத்தர் ஏழையாக இருப்பார், இல்லை இன்ன பிற காரணமாக இருப்பார், ஏதோ ஒரு காரணம் அவருக்கு என்ன பிடிக்கலனாக்கா அவன் பார், அவன்லாம் ஒரு ஆள் ஆசாமி வந்தான் சொல்கிறோமா இல்லைங்களா?
சம்பந்தமே இல்லாமல் யாரோ ஒருவரை நாம் திட்டுவதனால் நமக்கு அறியாமல் சின்னதாக நினைப்போம், அட போலாம் பைத்தியக்காரன் அப்படின்னு திட்டிட்டு போயிடுவோம். அந்த மனிதன் வருவான், நாளை மறுமையில் வந்து நிற்கும் பொழுது இறைவா என்னை திட்டான் இவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் கூப்பிடுவான், நீதி தவறாத இறைவன் சொல்லுவான், உன் திட்டானாப்பா, அவன் உண்மைதான், இந்தா இவன் நன்மையெல்லாம் எடு, தொழுகை நன்மையெல்லாம் எடு, இந்தா உனக்கு வச்சுக்கோ நீ போ. அது நம்முடைய எந்த அமல்களெல்லாம் அல்லாவிற்காக செஞ்சு, எந்த தொழுகையை அல்லாவுக்காக நிறைவேற்றினோமோ, எந்த நோன்பை அல்லாவுக்காக வச்சோமோ அந்த நன்மையெல்லாம் செய்து சொர்க்கம் சென்று விடலாம் என்று எண்ணியிருப்போம். நம்முடைய அமல்களை அந்த மறுமை நாளில் என்னால் பாதிக்கப்பட்ட ஒருவன் வருவான், இறைவா என்னை இவன் திட்டான் அப்படின்னு சொன்ன உடனே நன்மையான காரியம்லாம் தூக்கி போடப்படும். ரெண்டாவது ஒரு ஆள் வருவார், அவர் சொல்வார், ஒக்காசபத் ஆசா, இறைவா இவர் என்னை அவதூறு சொல்லிட்டாரு, என்னது இவர் என் மீது அவதூறு சொல்லிட்டாருன்னு சொல்லுவார். அப்படியா? அப்போ சொல்லுவான் அல்லாஹ், வா உனக்கு கொஞ்சம் பங்கு, நீ நன்மை தூக்கிட்டு போ. மூன்றாவது ஒரு ஆள் வருவார், அவர் சொல்லுவார், என் பொருளை இவர் தவறாக எடுத்துக்கொண்டார், என் பொருளை இவர் தவறாக புசித்து கொண்டார் சொல்லுவார். அப்படியா, உனக்கு நன்மை தான், அப்படி போயிட்டே இருக்கும். நாம் நினச்சிருப்போம் அதிகமான நன்மை இருக்குதுப்பா, வாழ்நாள் தொழுகை விடாமல் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுதோம், எல்லாமே சரியாக இருக்குன்னு நினைப்போம். சின்னதாக ஒருத்தர் திட்டியிருப்போம், தவறான முறையில் அடுத்த ஒரு பொருளை எடுத்து வச்சிருப்போம், இல்லையா ஒருவர் மீது அவதூறு சொல்லியிருப்போம். இன்றைக்கி சாதாரணமாக சொல்கிற அவதூறுலாம் பெரிய விஷயமே இல்லை. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் எடுத்துட்டாக்கா யாரோ பதிவு போடுவார், நமக்கு அப்படி கோவம் வந்து கொந்தளிச்சு அவன் அப்படி இவன் இப்படின்னு பதிவு போட்டே போவோம். அது உண்மை நிலையை சிந்திச்சு பார்க்குறோமா, இது சரியா தப்பான்னு பார்க்குறோமா? கிடையாது. அந்த அவதூறு யார் நம்ம சொன்னோமோ அந்த அவதூறாக பாதிக்கப்பட்ட மனிதன் வருவான், இறைவா இவன் என்னை அவதூறு சொல்லிட்டான்னு சொல்லும் பொழுது இந்த நன்மையெல்லாம் தூக்கி நீ வச்சுக்கோன்னுவான். இப்படி ஒவ்வொருத்தராக வருவாங்க. நம்மால் நம்ம யாரையா அடிச்சிருப்போம், யாரையாவது எந்த காரணமும் இருக்காது, ஏதோ ஒரு காரணம் கொண்டு பிரச்சனை வரும்போது அடிச்சிருப்போம். அவரும் வருவார், இறைவா இவர் என்னை அடிச்சிட்டாரு, அங்கே நன்மை கொடுக்கறதுக்கு இருக்காது. ஏன் லைனாக வந்தாங்கல்ல, எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு, நன்மை கிடையாது, தீமை தான் இருக்குது. அப்போ அல்லாஹ் என்ன சொல்லுவான், கொடுக்கறது எதுவுமே இல்லையாப்பா, சரி ரைட்டு, உன்னுடைய பாவம்லாம் எடு. யார் என்னால் யார் பாதிக்கப்பட்டானோ அவனுடைய பாவங்கள்லாம் எடுத்து எனக்கு போடப்படும். சிந்தித்து பாருங்க, மறுமையில் மீசான் தராசுல யாருடைய எடை அதிகமாக இருக்கிறதோ, நன்மையான எடை அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் எளிமையாக சொர்க்கம் செல்வார் சொன்னாங்க. நம்ம நினச்சிருக்கிறோம், தொழுதோ நோன்பு வச்சோம் அமல்கள் செஞ்சிருக்கிறோம், இறைவனுக்கு இணை வைக்காமல் இருக்கிறோம், நாம் வெற்றி அடையலாம் நினைச்சிருப்போம். நம்ம தெரியாமல் பேசின ஒரு வார்த்தையினால, நாம் அவதூறு சொன்னனால நம்மால் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காரா, அந்த பாதிப்புக்காக அவர் அல்லாஹ்விடத்தில் முறையிடும் பொழுது நம்முடைய நன்மையெல்லாம் போயிடுச்சு, நன்மையோட ஜீரோ, ஒன்றுமே இல்லைங்க. தீமையோட அவன் பாவம்லாம் நமக்கு வருது. இவங்க அவங்க என்னென்ன பாவம் பண்ணாங்களோ எல்லாம் நமக்கு வரும் பொழுது சிந்தித்து பாருங்க, நம்முடைய பாவத்தையே நம்மால் முடிக்க முடியாது, அதற்கு பதில் சொல்ல முடியாது, அதற்கு வேதனை அனுபவிக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு மனிதனுடைய பாவங்கள் எனக்கு வந்து சேருமே ஆனால் அதை விட நஷ்டவாளி யாருங்க?
இந்த அச்சமெல்லாம் என்னுடைய உள்ளத்தில் வந்தாக்கா நாம் நம்முடைய வார்த்தைகளை கவனமாக பேசுவோமா இல்லையா? இந்த மறுமையை பற்றிய பயம் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக இருந்தாக்கா நாம் இறைவன் சொன்ன எச்சரிக்கையை அப்படியே பார்த்து பார்த்துலாம் இருப்போம். சர்வ சாதாரணமாக போகிற போகிற அப்படி அவன் ஒரு ஆள் இவன் அவன் எதோன்னு சொல்லிட்டு போயிடுறோம். இதனால் நாளை மறுமையில் நம்முடைய எடையெல்லாம் குறைந்து போனால் அன்றைய தினம் நம்ம காப்பாற்ற யாருங்க வருவாங்க? உண்மையாகவே திவாலாகி போனவன் யார் என்றால், யார் இந்த உலகத்தில் எல்லா அறிவும் கொடுக்கப்பட்டு எல்லாமே நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான், இந்த மார்க்க ஞானத்தை கொடுத்துருக்கிறான், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இருக்கிறோம். இந்த நிலையில் நாம் நரகத்துக்கு போவோமேனால் நம்மை விட திவாலாகி போனவர்கள் யாருமே கிடையாது. நம்ம நினச்சிருக்கிறோம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இருக்கிறோம், சொர்க்கத்துக்கு போயிடுவோம், எப்படியா சொர்க்கத்துக்கு போயிடலாம். கிடையாதுங்க. அல்லாஹ் எந்த இடத்துலையுமே எனக்கு இணை வைக்காமல் இருக்கிறியா, நீ நேரடியாக சொர்க்கம் செல்லலாம்னு சொல்லவே கிடையாது. நாம் செய்த பாவங்களுக்காக தண்டிக்கப்பட்டு தான் போவோம். ஆனால் இதில் என்ன விஷயம்னா, ஒரு மனிதன்ட தொழுகை சரியாக இருக்குது, நோன்பு சரியாக இருக்குது, எல்லா அமல்களும் சரியாக இருந்து அவன் நன்மை இழந்துடுறான். நம்மள்ட்ட தொழுகை சரியா இல்லையே, நோன்பு சரியா இல்லையே, அமல்கள் சரியா இல்லையே. அப்பேற்பட்ட நிலையில் அங்கே கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லைனாக்கா இன்னும் பாவம் அதிகமாக அதிகமாக நம்முடைய நிலை பார்த்தாக்கா மீசான் தராசு ஒரு பக்கம் சாஞ்சு மேலே நிற்கும். அந்த நிலையில் நம்ம மறைச்சிட்டாக்கா நாளை மறுமையில் அல்லாஹ் என்னை தூக்கி டே போலாம் நரகம் தூக்கி போட்டாக்கா அப்போது நம்மை காப்பாற்ற யாரும் இல்லை என்பதை நினைவுபடுத்தியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.